நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம தாடி ஒரே ஒரு மீனை பிடிச்சி நியூஸ் பேப்பரில் வருவான்லாம் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ பெரிய மீன் மாட்டுச்சு மக்களை. இந்த பயணம் எங்களுக்கு ரொம்பவே சாதாரணமாக ஆரம்பிச்சிச்சு. விளையாட்டாக பார்த்தீங்கன்னா சிங்கிளுக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பணும். நாங்கள் இது வரைக்கும் வாழை மீனை பிடிச்சது இல்லை. சிங்கிளுக்கை பயன்படுத்தி வாழை மீனை ரொம்ப சுலபமாக பிடிக்கலான்னு சொன்னதை கேட்டு ஒரு கோனட்டை, அது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நரம்பு, பெரிய முள், அதுக்கு தேவையான உணவு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வேக வேகமாக ஆற்றுப்பாலத்துக்கு போனோம். போன அஞ்சே நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா 50 அடி உயரத்துலேருந்து எங்களுக்கு அந்த மீன் மாட்டிருச்சு. அதை இழுத்து கரை ஏற்ற முடியும்னு எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் தாடி தான் பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கி போய் மீனை தூக்குனா மீனுமே தாடிக்கு தான் மாட்டுச்சு. உண்மையை சொல்லணும் மக்களே, நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மீன் பெருசு. ஃபஸ்ட்டு இறங்கும் போது நாங்கள் கொஞ்சம் சின்னமாக தான் நினச்சோம், ஒரு 5லேருந்து 10 கிலோக்குள்ளே இருக்குன்னு. தாடி போய் இழுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த மீன் கண்டிப்பாக 25 கிலோவுக்கு மேலே இருக்குன்னு. கிட்டத்தட்ட தாடியால் அந்த மீனை தூக்கிட்டு ஏறவே முடியல. மேலே பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்துட்டு இருக்காருன்னு. பேர் கிரில்ஸ் மாதிரி ஒரு கையை பிடிச்சிக்கிட்டு தொங்கி தான் அந்த மீனை கரைக்கு ஏற்றுற மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே கஷ்டம். இந்த இடம் ரொம்ப இறக்கமானது. அது மட்டும் கிடையாது, தண்ணி கிட்டத்தட்ட 50 அடிக்கு மேலே ஆழம். ஒரு வழியாக தாடி பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு மேலேயே வந்துட்டான். எங்களுக்கு இது கனவு மாதிரி தான் இருக்குது, உண்மையாக கனவு மாதிரி இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் இவ்வளோ பெரிய ஜெயின் மீனை பிடிச்சதே இல்லை. இது உண்மையாக ஜெயின் சைஸ் தான். இந்த மீனுக்கு பேர் பார்த்தீங்கன்னா வாழை மீன்னு சொல்கிறாங்க. உங்கள் ஏரியாவில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு தெரியல. ஆனால் இது வாழை மீன், சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. பக்கத்தில் நிறைய பேர் மீன் பிடிச்சாங்க, ஆனால் யாருக்குமே மாட்டல. இந்த தாடிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மீன் கிடச்சிருச்சு. அந்த மீனோட வாய் பாருங்க மக்களை, எவ்வளோ பெருசுன்னு. அந்த வாயை பார்க்கவே பயமாக இருக்குது. அதுக்குள்ளே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1,00,000 பல்லு இருக்க மாட்டிருக்கு. இப்போ வரைக்குமே இந்த மீன் உயிரோட தான் இருக்கு மக்களே. இந்த மீனோட வாயில அவ்வளோ பல்லு இருக்கு. கடிச்சிருன்னு பயந்துக்கிட்டு யாருமே இந்த மீனை தூக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம தாடி மட்டும்தான் தைரியமாக தூக்கிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய ராட்சச மீன் மக்களே. இந்த மீன்லாம் தமிழ்நாட்டில் இருக்குன்னு என்னால் நம்பவே முடியல. இந்த மீனை நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு பிடிச்சோம். இந்த மீனை பிடிச்சதை ஃபுல் வீடியோவை நீங்கள் பார்க்க ஆசைப்பட்டா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. 10,000 லைக்குக்கு மேலே வந்துச்சுன்னா கண்டிப்பாக இதோட ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறோம் நண்பர்களே.